ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆங்கிலேயர்கள் உள்ள வந்தாங்க. புனித ஜார்ஜ் கோட்டையை அவங்க கட்டினாங்க கவர்னருக்காக. சென்னை வெயில் ரொம்ப புழுக்கம் அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆனதுனால ஒரு தோட்ட வீடு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்போ ஜார்ஜ் டவுன்ல வந்து அவருக்காக தனியா ஒரு மாளிகை ஒண்ணு கட்டினாங்க. அந்த சமயத்துல பிரெஞ்சுக்காரங்க ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல சென்னையை அட்டாக் பண்ணாங்க. மூணு வருஷம் ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. கவர்னரோட மாளிகை எல்லாமே வந்து பராமரிப்பு இல்லாம இடிஞ்ச நிலையில இருந்துச்சு. பிரெஞ்சுக்காரங்க ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமா கவர்னருக்காக புதுசா ஒரு மாளிகை வாடகைக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு சேப்பாக்ல இருந்து மவுண்ட் ரோடு ஜாயிண்ட்ல வந்து மாளிகை ஒன்று இருந்துச்சு. அந்த மாளிகை யாரோடதுன்னா மட்ரே ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலியோடது. அந்த ஃபேமிலியில இருக்கிற மாளிகையை இவங்க ரெண்ட்டுக்கு வாங்கி இருந்த போது திப்பு சுல்தான் உள்ள வந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் ஜார்ஜ் கோட்டைக்கே போயிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திப்பு சுல்தான் இறந்ததுக்கு அப்புறமா பழையபடி அதே இடத்துல அவங்களுக்கு வந்து திரும்ப புதுசா ஒரு மாளிகை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் கிளைவோட பையன் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் வருஷத்துல புது மாளிகை கட்டினாரு. கவர்னருக்காக பாடி கார்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அப்போ வந்து பெரும்பாலும் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமா அங்க இருந்தாங்க. அதனால அவங்க தொழுகைக்காக அங்கேயே பக்கத்துல ஒரு மசூதி கட்டினாங்க. அந்த மசூதியோட பேர் வந்து பாடி கார்டு மசூதி அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ போனா கூட நீங்க அதை பார்க்கலாம். அதே வால்ல ஒட்டி இருக்கிற முனீஸ்வரர் கோயில், இஸ்லாமியர்கள் மசூதிக்கு போய் தொழுவதும் இந்து மக்கள் அங்க போயிட்டு சாமி கும்பிடுறதும் வழக்கமா வச்சிருந்தாங்க. இப்போ வரைக்கும் கவர்னர் பாடி கார்டு மசூதின்னு தான் போட்டிருக்கு. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வெறும் பாடி கார்டு முனீஸ்வரன் தான் போட்டிருக்கு. கோயிலோட ஹிஸ்டரி ஏதாவது தெரிஞ்சுதுன்னா கமெண்ட்ல போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம ஃபாலோ பண்றேங்க.